புற்றுநோய், இருதய நோய், கொரோனா, விசித்திரமான காய்ச்சல்கள் என இன்று பல வகை வியாதிகள் உலகை ஆட்டிப்படைக்கின்றன. நோய் வந்தவுடன் நாம் முதலில் திட்டுவது கடவுளைத்தான். தினமும் விளக்கு போட்ட எனக்கு நீ தந்த பரிசு இதுதானா என்று உரிமையுடன் திட்டுகிறோம். உண்மையில் நோய் என்பது அவரவர் வினை பயன். ஆதிசங்கரருக்கு மூல நோய், ரமணருக்கு புற்றுநோய் இருந்தது. மகான்களான இவர்களுக்கே எந்த கதி என்றால் சாதாரண மனிதர்களான நாம் எம்மாத்திரம். யாராக இருந்தாலும் அவரவர் வினை பயனை அனுபவிக்கும் போது நோய் வந்தே தீரும். இதனால்தான் பிறவியே ஒரு நோய் என்று அது வேண்டாம் என மகான்கள் கடவுளிடம் முறையிட்டனர். எனவே வியாதி வந்தால் கடவுளை திட்டாமல் அது விரைவில் குணமாக அருள் புரிய வேண்டும் என்றே கடவுளிடம் கெஞ்ச வேண்டும். இதனால் நோய் முழுமையாக குணமாகாவிட்டாலும் அதன் கொடுமையை தாங்கும் சக்தியாவது கிடைக்கும்.